இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி கொஞ்சம் பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போஸ்ட் இருக்கு பாருங்கள், அதையும் பாருங்கள். இந்த சீமானோட பிறந்த நாளுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி போஸ்ட் அடிச்சு விட்ருக்கோம். ஏர்போர்ட் மூர்த்தியோட பிறந்த நாளுக்கு நம்ம சீமான் வந்து வாழ்த்து சொல்லிருக்கோம். நீங்கள் வாழ்த்து சொல்கிறவருக்கு அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவ்வளோ பெரிய தலைவரான்னு தெரியல. திருமாவளவன் ஐயாவை பற்றி இவர்கள் வந்து நம்ம சீமானும் சாட்டை திருமணம் மாறி மாறி என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. இவனும் காதில் வாங்குற மாதிரி தெரில. உடனே இந்த அவன் ஒரு குட்டி சாத்தானை ஏவி விடுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி வந்து நம்ம இவர் ஏர்போர்ட்டு மூர்த்தியை ஏவி விட்ருக்காங்க. இதை நீங்கள் போய் அதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட தலைவர், அவரோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த ஏர்போர்ட்டு மூர்த்தின்றது யாருன்னா, இவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணியோ இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு மறியல் பண்ணியோ அப்படிலாம் ஒரு ஃபேமஸ் ஆகலை. இவரோட வேலை வந்து இந்த மீடியாவில் வந்து பேட்டி கொடுக்குறது, ப்ரெஸ் மீட்டுக்கு வர்றது, அங்கே வந்து ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கிறது இதுதான். இந்த ஏர்போர்ட்டுன்னு ஒன்று இவருக்கு வந்திருக்கு, இது வந்து அடைமொழியாக வந்திருக்கு. இது ஏர்போர்ட்டுன்றது இவர் படித்து வாங்கின பட்டம் இல்லை. இந்த ஏர்போர்ட்லேயே இவர் சுற்றி சும்மா சுற்றிக்கிட்டு இருந்ததுனால எல்லா மக்களும் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி, ஏர்போர்ட்டில் சுற்றுறது, ஏர்போர்ட்டில் வந்து இந்த பெரியவங்களாம் பெரிய ஆளுங்களாம் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு கருத்து தெரிவிக்கிறது, இப்படி ஃபேமஸானவர் தான் ஏர்போர்ட் மூர்த்தி. இவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணியோ தலித்து மக்களுக்காக வந்து இறங்கி ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி அப்படி ஒன்றும் இவர் வந்து போராட்டம்லாம் எதுவும் பண்ணலை. அப்படி ஒன்றும் இந்த பேர் அவருக்கும் வரல, சரிங்களா? அப்புறம் எப்படி இவர் ஃபேமஸ் ஆனார், அவர் தொடர்ந்து வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜே.